ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்லாஹ் அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார் ரசூல்லா கவலை யார் ரசூலல்லா கடன் மிகைத்திருக்கிறது என்று அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹும் இன்னி அழுது பிக யா அல்லா பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம் இவல் ஹசன்

அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையிட்டீர்களா